எப்படி இருக்கீங்க எல்லோரும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கீங்க? முஃப்லிஹா எப்படி இருக்கீங்க? முஹம்மது சுலைமான், சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ், ஃபர்ஹா, ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஜசீரா எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், I am fine, அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மது ஷரீஃப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா, ராஜபாளையம், அபு முஹம்மத் ஷரீஃப், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எப்படி இருக்கீங்க? ஹப்சா, முகமது ஷரீஃப், ம் எத்தனை தடவை மாற்றி மாற்றி மாற்றி. எஸ். அப்புறம் வேறு யார் வந்திருக்கா புதுசா? முகமது சஃபான் ஷஅபான், முஹம்மது ஷஅபானா, முகமது ஷஅபான். நபிஹா எப்படி இருக்கீங்க? முகமது அலி கடையநல்லூர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹதீஜா பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்ஹம்துலில்லாஹ். அபுபக்கர் சித்திக் நந்தனம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். எஸ், இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பெயர்களில் அல் அஸ்மாஉல் ஹுஸ்னால அல் ஃபத்தாஹ், அல் ஃபத்தாஹ் அப்படிங்கிற பெயரை படிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல் ஃபத்தாஹ் அப்படின்னு சொன்னால் நியாயமாக தீர்ப்பளிக்கக்கூடியவன், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல ரொம்ப நீதியா, ஜஸ்டிஸா அல்லாஹு தாலா ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பான். அவன்தான் அல்லாஹ் அல் ஃபத்தாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான், முப்பத்தி நாலாவது சூறாவுடைய இருபத்தி ஆறாவது ஆயத், குல் யஜ்மஉ பைனனா ரப்புனா ஸும்ம யஃப்தஹு பைனனா பில் ஹக்கி வஹுவல் ஃபத்தாஹுல் அலீம். நபியே, நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், நீர் கூறுவீராக, மறுமை நாளில் அல்லாஹ் உங்களையும் எங்களையும் ஒன்று திரட்டுவான். அதாவது எல்லா மக்களுக்கும் சொல்லணும். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க மக்களிடம் சொல்லுங்க, மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரணை செய்வானே நாளைக்கு மறுமையில, அந்த நாளில் அல்லாஹ் உங்களையும் எங்களையும் ஒன்று திரட்டுவான். எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்புவான், எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவான், எல்லாரையும் ஒரே பெரிய மைதானத்தில் அல்லாஹ் தஆலா திரட்டிடுவான். பின்னர் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே நியாயமாக தீர்ப்பளிப்பான். இது யார் உங்களுக்கு எங்களுக்குன்னா யார் தெரியுமா? முஸ்லீம்களா இருக்கிற நமக்கும் முஸ்லீமா இல்லாம அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு எதை வேணாலும் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கும் மத்தியில நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கும் நமக்கும், அதாவது அவங்கன்னா காஃபிர்கள், நாமனா முஸ்லீம்கள். அப்போ காஃபிர்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இடையே அல்லாஹு தாலா தீர்ப்பளிப்பான். சத்தியவாதிகள் யார், அசத்தியவாதிகள் யார் என்பதை அவன் தெளிவுபடுத்துவான்.
அதாவது ஹக்கில் இருக்கிறவங்க யாரு? பாத்தில். பாத்தில்னா அசத்தியம், பொய். சரியான மார்க்கத்தில் இருக்கிறவங்க யாரு? முஸ்லீம்கள். அதாவது அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்றக்கூடியவங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்க, இவங்க தான் ஹக்கில் இருக்கிறாங்க. ஹக்குன்னா சத்தியம், உண்மை, உண்மையில் இருக்கிறவங்க. ஆனால் இதுக்கு மாறா அல்லாஹ்வை வணங்காம, இஸ்லாமை பின்பற்றாம, நபியை பின்பற்றாம நினைச்ச மாதிரி வாழ்றவங்க இருக்கிறாங்களே, அவங்க அசத்தியத்தில், அதாவது பாத்தில், பொய்யில இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் இதை இதுதான் உண்மை, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி மறுமை நல்ல தீர்ப்பு மூலமாக, அவனுடைய ஜட்ஜ்மெண்ட் மூலமாக மூலமாக பிரித்து காட்டிடுவான். அவன் நியாயமாக தீர்ப்பளிக்கக்கூடியவன், தான் அளிக்கும் தீர்ப்பை குறித்து நன்கறிந்தவன். அதனால இங்க வஹுவல் ஃபத்தாஹு, அல் ஃபத்தாஹுனா நியாயமா சரியா தீர்ப்பளிக்கக்கூடிய, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லை, அல் அலீம், அல்லாஹ்வுடைய இன்னொரு பெயரை அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். அல் அலீம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நன்கு அறிஞ்சவன், எல்லாமே அவனுக்கு தெரியும். அப்போ தான் அளிக்கக்கூடிய தீர்ப்புல இருக்கிற சரியானதை அவன் அறிவான். அப்போ அல்லாஹு தஆலாவுடைய பண்புல அவனுடைய பெயர்ல ஒன்று அல் ஃபத்தாஹ். அப்போ நம்ம அல் ஃபத்தாஹ்னு அல்லாஹ்வை நினைக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட், அவன் கொடுக்கக்கூடிய நீதியான தீர்ப்பை நினைக்கணும். அப்போ இதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க, அல்லாஹ் நமக்கு உங்களுக்கு இடையே தீர்ப்பளிப்பான்னு சொல்லுங்க. அவன் அல்லாஹ் தான் நியாயமாக தீர்ப்பளிக்கக்கூடிய அல் ஃபத்தாஹ்னு சொல்லுங்க அப்படின்னு இந்த ஆயத்தில் சொல்றான். இன்னொரு ஆயத்தை நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதவுல்லா தங்களுடைய புத்தகத்தில் மேற்கோள் காட்டுறாங்க. அதாவது சொல்றாங்க, இந்த ஆயத் சூரா அல் ஆராஃப் ஏழாவது சூராவுடைய எண்பத்தி ஒன்பதாவது ஆயத். வசிஅ ரப்புனா குல்ல ஷைஇன் இல்மா, எங்கள் இறைவன் தன் அறிவால் அனைத்தையும் சூழ்ந்து அறிகிறான். அதாவது அனைத்தையும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அறிவை தாண்டி அல்லாஹ்வுடைய அறிவிலிருந்து ஒளிந்து இருக்க முடியாது. எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நன்கு அறிஞ்சவன். அவன் அவனுடைய அறிவு வந்து எதையும் விட்டு வைக்காது, எல்லாத்தையும் சூழ்ந்து வளைச்சு பிடிச்சிருக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய அறிவிலிருந்து எதையும் யாரும் மறைச்சிக்கிட்டு செய்ய முடியாது, பேச முடியாது, எதுவும் நடக்காது. அப்போ வசிஅ ரப்புனா குல்ல ஷைஇன் இல்மா, எங்களுடைய இறைவன் தன் அறிவால் அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறான். அலல்லாஹி தவக்கல்னா, நாங்கள் அவன் மீது தான் தவக்குல் வைக்கின்றோம், அவனையே நம்பி இருக்கிறோம். தன் அடியார்களுக்கு நன்மையானதை அவன் அறிவான், எதுவும் அவனை விட்டு மறைவாக இல்லை. நேரான வழியில் அவன் எங்களை நிலைத்திருக்கச் செய்வதற்காகவும் நரகத்தின் வழிகளை விட்டும் எங்களை பாதுகாப்பதற்காகவும் அவனையே சார்ந்திருக்கிறோம். தவக்குல்னா என்ன தெரியுமா? அல்லாஹ்வே சார்ந்திருக்கிறது, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறது. ம் ரப்ப நஃப்தஹ் பைனனா வபைன கௌமினா பில் ஹக்கி. அவன்தான் எங்களுடைய இறைவனாகிய அவன் எங்களுக்கும் சத்தியத்தை நிராகரித்த எங்கள் சமுதா சமூகத்திற்கும் இடையே தீர்ப்பளிப்பாயாக. அது அல்லாஹ்வோட துவா செய்கிற மாதிரி இந்த ஆயத்தை அல்லாஹ் இருக்கு. ரப்பனா ரப்பனஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி, எங்கள் இறைவா எங்களுக்கும் சத்தியத்தை நிராகரித்த எங்கள் சமுதாயத்திற்கும் இடையே தீர்ப்பளிப்பாயா. அப்போ யாரெல்லாம் வந்து அல்லாஹுடைய சத்தியத்தை நிராகரிக்கிறாங்களோ, அல்லாஹ் சொல்றதை ஏற்றுக்க மறுக்கிறாங்களோ, அவருடைய கட்டளைப்படி நடக்க மறுக்கிறாங்களோ, அவங்களுக்கும் யார் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நல்லபடி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு நடுவே அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருக்கும் நாளைக்கு மறுமை இல்லை. அல்லாஹ் ஹக்கை கொண்டு தீர்ப்பு. அப்போ சத்தியம்னாவே ஹக்கு தான். அதை தீர்ப்பு எதைப்படி எதன் அடிப்படையில் இருக்கணும்? ஒரு ஜட்ஜ்மெண்ட் நமக்கு ஒரு விஷயத்தில் நமக்கு யாராவது கொடுக்குறாங்கன்னா அது அல்லாஹ் சொல்லியிருக்கிற ஹக்கின் அடிப்படையில் இருக்கணும். ஓகே, இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ அன்த ஹைருல் ஃபாத்திஹீன், அல்லாஹ்வே நீதான் எங்கள் இறைவனே, நீ மிகச்சிறந்த முறையில் தீர்ப்பு வழங்கக்கூடியவன். அதாவது தீர்ப்பு வழங்குறவர்களையே, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுலையே மிகச்சிறந்த முறையில் தீர்ப்பு வழங்கக்கூடியவன் நீதான் அப்படின்ட்டு இந்த ஆயத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த ஆயத்து முடியுது. அப்போ பாருங்க, அல்லாஹ்வை வ அன்த ஹைருல் ஃபாத்திஹீன் இந்த ஆயத்திலையும் அல் ஃபத்தாஹங்கிற பேர் இருக்குது. ஓகே, ஃபாத்திஹீன் அப்படின்னா தீர்ப்பளிக்கக்கூடிய பலரை குறிக்கும். ஆனால் எல் தீர்ப்பளிக்கிறவங்க நிறைய பேர் தீர்ப்பளிக்கிறவங்க இருப்பாங்க இந்த உலகத்தில். ஆனால் யார் சிறந்த முறையில் தீர்ப்பளிக்கிறவன்? அல் ஃபத்தாஹ் ஆகிய அல்லாஹ் மட்டும்தான். அவன்தான் யாரை காட்டிலும் சிறந்த நியாயமாக தீர்ப்பு செய்யக்கூடியவன். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம படித்த ஆயத்துல வஹுவல் ஃபத்தாஹுன்னு அல்லாஹ்வுடைய பேர் நேரடியாக அல் ஃபத்தாஹ்னே இருக்குது. இங்க வ அன்த ஹைருல் ஃபாத்திஹீன் அப்படிங்கிற பேர்ல அல் ஃபத்தாஹ்ங்கிற பேர் இருக்குது. ஓகே, அதுக்கடுத்த ஆயத் இப்போ நம்முடைய ஷேக் இதை விளக்குறாங்க. என்ன விளக்குறாங்க தெரியுமா? என்ன சொல்லி புரிய வைக்கிறாங்க நமக்கு அப்படின்னா, அவன் அவன் யாரு? அல்லாஹ். அல்லாஹ் அடியார்களிடையே தான் நாடியவாறு தீர்ப்பளிப்பவன். அல்லாஹ் தீர்ப்பளிக்கக்கூடியவன், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறவன் அப்படின்னு நம்ம நம்புறோம்னாவே முதல்ல அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி அவன் கொடுக்குறான், அதுல நீதி இருக்கும். அவன் அவனுடைய எந்த விஷயத்தில் அவன் நாடியது தான் அவன் செய்வான், ஆனா அதுல நீதி இருக்கும். தான் நாடியவர்கள் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ் நாடியவாறு தீர்ப்பளிக்கிறான். தான் நாடியவர்களுக்கு தனக்கு யார் யாருக்கு செய்யணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு அல்லாஹ் வந்து அருள் புரிகிறான். அருள்னா கருணை, இரக்கம் காட்டுறான், அவங்களுக்கு தேவையானது செய்கிறான், ரஹ்மத் செய்கிறான். அவனது தீர்ப்பை யாரும் மாற்ற முடியாது. அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தில் தீர்ப்பளிச்சிட்டான், ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான், இதுதான் சரி இது தப்பு அப்படின்னு அல்லாஹ் ஒரு விஷயத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான் அப்படின்னா அதை யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது, யாருமே மாற்ற முடியாது. அவன் விதித்தரை யார் அவன் விதித்ததை யாராலும் தடுக்க முடியாது. ஆமாம், அல்லாஹ் விதியில ஒன்றை நாடிட்டான் அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணிடலாம், அதை தடுத்துடலாம், அதை வரப்போற ஒன்றை தடுத்துருவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்க நினைச்ச மாதிரி முடியுமானா அது முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது. பாருங்க, இன்னொரு ஆயத்து சூரா அல் ஃபாத்திர் முப்பத்தி அஞ்சாவது சூறாவுடைய ரெண்டாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மதி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் மனிதர்களுக்கு ஏதேனும் அருளை திறந்து விட்டால், பாருங்க, மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின், அல்லாஹ் யாராவது மனிதர்களுக்கு ஏதாவது தன்னுடைய அருளை தன்னுடைய ரஹ்மத்தை திறந்து விட்டு விட்டால் அதனை தடுப்பவர் எவரும் இல்லை. ஃபல மும்சிக லஹா, அதை யாரும் தடுத்துற முடியாது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அருள் புரிகிறான். அதை ஆஹா நான் உங்களுக்கு கிடைக்கக்கூடாது, நான் பார்த்துருவேன், நான் தடுத்துருவேன் பாரு அப்படின்னு யாராவது நினைச்சா அது அவங்களால முடியுமா? அவங்களால தடுக்க முடியுமானா நடக்கவே நடக்காது. அல்லாஹ் சொல்றான், வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி, அதனை அவன் தடுத்து விடுகிறானோ, அதாவது எதனை அவன் தடுத்து விடுகிறான், அதாவது அல்லாஹ் அவனே ஒரு விஷயத்தை தடுத்துட்டான்னு வைங்க, அதற்கு பின் அதனை அனுப்புபவர் எவரும் இல்லை. அல்லாஹ் அவனுடைய அருளை திறந்து விட்டுட்டா அதை தடுக்க முடியாது. அவனே தடுத்து விட்டானா அந்த அருளை வந்து யாரும் அனுப்ப முடியாது, யாரும் அந்த நன்மையை கொடுக்கவே முடியாது. அல்லாஹ் தான் தடுத்துட்டானே, அப்புறம் எப்படி கிடைக்கும்? ஆமா, வஹுவல் அசீசுல் ஹக்கீம். ஏன் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல் அசீஸ். அல் அசீஸ் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் மிகச்சவன். மிகச்சவன்னா எல்லாரையும் ஓவர்டேக் பண்ற அளவுக்கு அவன் தான் கிரேட்டில் இருப்பான். அதே மாதிரி அல் ஹக்கீம், அவன் ஞானம் உள்ளவன், அவனுக்கு நுண்ணறிவு இருக்குது, அவனுக்கு எல்லாம் தெரியும், அப்படிப்பட்ட விஸ்டம் இருக்குது. ஹக்கீம்னா ஹிக்மா உள்ளவன். ஹிக்மாங்கிறது விஸ்டம், அது ஞானம். அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கக்கூடாது, அவன் முடிவு பண்ணுவான். அதை வந்து யாருமே மாற்ற முடியாது, அவன் நினைச்சது தான் நடக்கும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹுவே திறந்து விடக்கூடியவன் என்பதே அடியானின் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ ஷேக் சொல்கிறாங்க, நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறவங்க எப்போவுமே அல்லாஹ்வின் பக்கம்தான் சார்ந்து இருக்கணும். ஒரு நன்மை வேணும், ஒரு ரஹ்மத் வேணும், நிஅமத் வேணும்னா அது அல்லாஹ் தான் திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட தான் கேட்கணும், அல்லாவை தான் நம்பி இருக்கணும். ஒரு அடியான், அடியான்னா ஸ்லேவ்ஸ், நாமெல்லாம் அடியார்கள், அல்லாஹ் படைச்சிருக்கிற அடிமைகள் தானே. அப்போது நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அல்லாஹ் திறந்து விடணும், அல்லாட்ட நாம் நம்பி இருக்குமோ, அல்லாட்ட உதவி கேட்போம், அல்லாஹ் நாடாம நிச்சயமாக கிடைக்காது அப்படின்னு அல்லாஹ் மட்டும்தான் நம்பணும். இந்த உலக படைப்புகளை யாரையும் நம்பக்கூடாது. ஆமாம், எனவே அடியான் அல்லாஹ்வின் பக்கமே முன்னோக்கி நேர்வழி மற்றும் வாழ்வாதாரத்தின் கதவுகளை திறந்து விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதனால இப்ப நாம் என்ன செய்யணும்னா அல்லாஹ்வை தான் நம்பி இருக்கணும்னா என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா கேட்கணும்.
அல்லாஹ்ட்ட தான் நேர்வழி கேட்கணும். அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதையை கேட்கணும். ரிசுக்கை கேட்கணும். ரிசுக் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த உலக வசதிகள், வாழ்வாதாரம். அப்போது நம்ம எப்பவுமே நம்ம நமக்கான உண்மையிலேயே வந்து அல்லாஹ் ரஹ்மத்துக்கும் ஹிதாயத்துக்கும் நிஅமத்துக்கும் கிப்லா யாருன்னு கேட்டால் அல்லாஹ் தான். ஆமாம், தொழுகைக்கு கிப்லா என்ன? நமக்கு காபா, மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா தான் கிப்லா. அதாவது முன்னோக்கிற திசை. சரியா? முன்னோக்கிற திசைனா நம்ம தொழுகைக்காக நிற்கும் போது அல்லாஹ் அக்பர் கைகளை கட்டி நிற்க போகிறோமே, அப்போ நம்ம எந்த டைரக்ஷனில் நிற்போம்னு கேட்டால் நாம் எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல இருந்து எந்த டைரக்ஷனில் வந்து கிப்லா இருக்குதோ, அதாவது காபத்துல்லா இருக்குதோ, அந்த மக்காவை நோக்கி காபத்துல்லாவை நோக்கி நம்ம திரும்பிடுவோம். இது தொழுகைக்கு கிப்லா. ஆனால் ஹிதாயத்துக்கும் ரஹ்மத்துக்கும் நமக்கு உண்மையிலே கிப்லா, நம்முடைய உள்ளம், நம்முடைய உள்ளத்துக்கு கல்புக்கு எது கிப்லா தெரியுமா? அல்லாஹ் தான் கிப்லா. அப்போ அல்லாஹ் மேலே உயர்ந்து தனிச்சு இருக்கிறான், அர்ஷுக்கு மேலே உயர்ந்து இருக்கிறான், தனியாக இருக்கிறான். சரியா? அப்போ அந்த அல்லாஹ்வே தான் நம்முடைய உள்ளம் எப்பவுமே கிப்லாவாக வச்சுக்கணும். அப்போ நாம நேர்வழி பெறணுமா? அல்லாஹ் தான் கிப்லா. அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும், அல்லாஹ்வின் பக்கம் உதவி கேட்கணும். அதனால நம்ம துவா கேட்கும் போதுடைய நம்ம கைகளை இப்படி தூக்குறோம். ஏன்னா அல்லாஹ் மேலே இருக்கிறான், அதனால கைகளை மேலே தூக்குறோம், இப்படி தூக்குறோம். ஏன்னா கை இப்படி வைக்கிறது இல்லையே, ஏன் இப்படி வைக்கிறோம்? ஏன்னா அல்லாஹ்வை நோக்கி தான் நம்முடைய கிப்லா இருக்குது. தொழுகிறது வேணா நம்ம காபாவை நோக்கி இருக்கலாம், ஆனால் நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வை நோக்கி இருக்குது. அதனால தான் கிப்லா வந்து அல்லாஹ் தான் ரியலாக நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கறக்கு, அல்லாஹ்வோட நேர்வழி கேட்கறக்கு உள்ளத்தில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை தான் நினைக்கணும். அதுதான் கிப்லா. அப்போ முன்னோக்கிற திசை கிப்லான்னு சொன்னால் தமிழ்ல என்ன அர்த்தம்? முன்னோக்கக்கூடிய திசை, நம்ம நோக்கக்கூடிய திசை. ஓகே, அதனால ஒரு அடியான் எப்பவுமே அல்லாஹ்வின் பக்கம்தான் அவனை முன்னோக்கி இருக்கணும். நேர்வழி அவன்கிட்ட கேட்கணும், ரிசுக்கு அவன்கிட்ட கேட்கணும். அதுக்கான கதவுகளை அல்லாஹ் நீ திறந்து விடு, நீ திறக்காம எங்களுக்கு நேர்வழி கிடைக்காது, நீ திறக்காம அல்லாஹ் எங்களுக்கு வந்து ரிசுக்கு கிடைக்காது, வாழ்வாதாரம் கிடைக்காது, உணவு கிடைக்காது, எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு துஆ கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரு. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. எவருடைய உள்ளத்தை அல்லாஹ் இஸ்லாமுக்காக விசாலமாக்கி விடுகிறானோ, நம்முடைய உள்ள இருக்குது நம்முடைய ஹார்ட், ஓகேயா, நம்முடைய கல்பு. இப்போ இந்த கல்பு வந்து நம்முடைய என்னது சத்ர், சத்ர்னா நெஞ்சு. இந்த நெஞ்சை வந்து அல்லாஹ் விசாலமாக்கணும். அதாவது நம்ம எதையும் ஏற்றுக்கிற அளவுக்கு, விசாலம்னா என்ன, ஏற்றுக்கிறது. அதுக்கு வந்து அல்லாஹ் இஸ்லாமை ஏற்றுக்கிறதுக்கு நம்முடைய நெஞ்சை, நம்முடைய கல்வை விசாலமாக்குறது, உள்ள விசாலமாகிறது. அல்லாஹ் சொல்லிட்டானா கேட்டுக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம கட்டுப்படுறது. அல்லாஹ் தடுத்துட்டானா அதை விட்டுறணும், நாம செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி விலகிக்கிறது. இப்படி யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் இஸ்லாமை ஏற்றுக்கிறதுக்கும் அதை அது இஸ்லாம் படி கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கும் அல்லாஹ் விசாலமா பிராடா ஆக்கிட்டானோ அவர் தம் இறைவனிடமிருந்து வந்துள்ள தெளிவான ஒளியில் இருக்கிறார். நூர், நூறுனா என்ன? லைட், ஒளி. யார் ஒருத்தர் அல்லாவிடமிருந்து வர அல்லாஹ் கொடுத்திருக்கிற இஸ்லாமுடைய ஒளியில் இருக்கிறார்னா, யார் இஸ்லாமை ஏற்றுக்கிட்டு இஸ்லாம் படி தான் வாழணும்னு சொல்லிட்டு வாழ்றார் அவர் தான். சரி, இப்போ நாமெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமை ஏற்று தானே இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்முடைய உள்ளத்தில் நாம் வந்து எப்பவுமே இஸ்லாமுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அத்தனையும் நாம் அமல் செய்யணும், நபியுடைய கட்டளைப்படி நடக்கணும். அல்லாஹ்வும் நபியும் ஒரு விஷயத்தை தடுத்துட்டாங்கன்னா அதை விட்டு விலகிடணும் அப்படின்னு நம்முடைய உள்ளத்தை வந்து விசாலமாக்குறதுக்கு அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். அப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுதான் அல்லாஹ்வுடைய ஒளி. அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டக்கூடிய ஒளி, அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற தெளிவான ஒளி. சரியா? அதுவும் தெளிவான ஒளி அப்படின்னா அல்லாஹ் அதில் நமக்கு வழி நடத்துகிறான், நம்மை கெடமாட்டோம், வழி கெடவே மாட்டோம். அல்லாஹ்வின் நினைவை விட்டு உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு கேடுதான். அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நினைவை விட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளம் வந்து அப்படியே கல்லாட்டாயிரும், அப்படியே கடினமாயிரும். அதனால தான் அல்லாஹ்வுடைய திக்ரு அதிகமாக இருக்கணும் நமக்கு, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைக்கணும். இப்படி நினைக்காதனால தான் என்ன ஆகுது, திக்ரு அதிகமாக இல்லாமல், அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கணுங்கிற நினைவு இல்லாமல் இருக்கிறனால தான் நம்முடைய உள்ளங்கள் வந்து அப்படி கல்லாட்டை இறுகி போயிடுது. அதனால தான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கிறான், ஃபவைலுல் லில் காசியதி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ். யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் நினைவை விட்டுட்டாங்களோ, சரியா, அவங்களுடைய உள்ளங்கள்லாம் வந்து என்ன ஆகும் அப்படியே கல்லாட்டை இறுகி போயிடும். அவங்களுக்கு கேடுதான் அல்லாஹ் சபிக்கிறான், அவங்களுக்கு கேடுதான், அவங்க நாசமாக போயிடுவாங்கன்னு சொல்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நிறைய இந்த சினிமா, பாட்டு, ஹராமான விஷயங்கள் கேட்கறது, ஹராமானதை பார்க்கறது, இதனால் என்ன ஆகும் தெரியுமா? நம்முடைய உள்ளம் வந்து அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாமல் அப்படியே இறுகி போயிடும். அப்புறம் இபாதத்தில் ஒரு சுவை இருக்காது, நம்ம இபாதத்துகளில் கவனம் செலுத்த மாட்டோம். இந்த உலக மோகம் அதிகமாயிடும். உலக மோகமும் நம்முடைய உள்ள இருகருக்கு காரணம். இன்றைக்கி நிறைய உலகம் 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 உலகம்னு அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுறது என்ன ஆகும் தெரியுமா? பணம், வசதி, அடுத்து என்ன செய்யணும், அடுத்து சம்பாதிக்கலாம், அது செய்யணும், இது செய்யணும், இப்படியே உள்ளம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த உள்ளத்தில் வந்து இபாதத்துடைய ஒளி இருக்காது.
அல்லாஹ்வுக்கு ஒபே பண்ணுறது, கீழ்ப்படிறது இருக்கா? அதனால தான் நிறைய பேர் என்ன ஆயிறாங்க, உலக உலகன்னு போகிறவங்க ஹராமானதெல்லாம் செய்யறதுக்கு தைரியம் வந்துடுது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய உள்ளம் இறுகி போச்சு, அதில் வந்து ஈமான் உடைய ஒளி கம்மி ஆயிடுச்சு, ஒளியே இருக்காது. சில நேரத்தில் காஃபிராக இருக்கிறவங்க யார்? அவங்கெல்லாம் சுத்தமாக அல்லாஹ்வுடைய ஒளியே இல்லாதவங்க, நேர் ஒளி இல்லை. ஆமாம், அவங்களுடைய உள்ள இஸ்லாமுக்காக விசாலமாகிறது இல்லை, சுருங்கிடுது, இஸ்லாமை ஏற்றுக்கலை. அதே மாதிரி முஸ்லீமாக இருக்கிறவங்களும் இஸ்லாமுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அத்தனை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுடைய உள்ளத்தில் இடம் இல்லை, அவங்க அந்த அல்லாஹ்வுடைய ஒளியில இல்லை, அல்லாஹ்வுடைய லைட்டில் நேர் ஒளியில இல்லை. அப்போ நம்முடைய உள்ளத்துக்கு நேர்வழி வரணும் அப்படின்னா இஸ்லாமே நம்ம முழுக்க மனதால் எடுத்துக்கிட்டு செயலால் அமல் செய்யறதுக்கு வரணும். அதுக்கு அல்லாட்ட துவா செய்யணும். அப்போ அல்லாஹ்வுடைய நினைவு தான் அதுக்கு வழி, திக்ர். அல்லாஹ்வுடைய திக்ர்னா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் இல்லை, அல்லாஹ் அக்பர் மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய திக்ர் தான். அல்லாஹ்வுடைய நபி எப்படி இருந்தாங்களோ அந்த சுன்னாவை அப்படி ஃபாலோ பண்ணுறதும் அல்லாஹ்வுடைய திக்ர் தான். அப்போ அந்த மாதிரி நாம் இருந்தோம்னா இந்த உள்ளம் விசாலமாகும், கல்லாட்டம் இறுகி போகாது. அப்போ அல்லாஹ் அதுதான் சொல்றா பாருங்க, அஃபமன் ஷரஹ அல்லாஹு சத்ரஹு, யாருக்கு அல்லாஹ் அவருடைய சத்ர், சத்ர்னா நெஞ்சு, அந்த நெஞ்சை அல்லாஹ் விசாலமாக ஆக்கி விடுகிறானோ, லில் இஸ்லாம், இஸ்லாமுக்காக, இஸ்லாமை பின்பற்றவும் இஸ்லாமுக்கு கட்டுப்படவும் இஸ்லாமிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளவும் கட் அவங்களுக்கு உள்ளத்தை விசாலமாக்குறானோ, ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹி, அவர்தான் அல்லாஹாகிய தன்னுடைய ரப்புடைய தன்னுடைய இறைவனுடைய நூர் வெளிச்சத்தில் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றான். ஃபவைலுல் லில் காசியதி, யார் என்னது குலூபுஹும் மின் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு யாருடைய உள்ளங்கள் இறுகி போயிடுச்சோ அவங்க நாசமா போயிட்டாங்க. கல்லாட்டம் வச்சுக்கிட்டாங்களோ, இஸ்லாமுக்காக அவங்களுடைய உள்ளங்களை தயார்படுத்தலையோ, உள்ளங்களை வந்து விசாலமாக ஆக்கலையோ, அவங்க நாசமாயிட்டாங்க. உலாயிக ஃபீ தொலாலி முபீன், அவங்க தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாங்க. தொலால், தொலாலத்துல என்ன வழிகேடு, ஓகே, அதுதான் தொலால்னா அதனுடைய பன்மை. தொலாலத்தில் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாங்க, தெளிவான வழி, அவ்வளோதான், நாசமாயிட்டாங்க, வழிகேட்டு நரகத்துக்கு போக போகிறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும், நம்ம எல்லாரையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போது இதே அல்லாஹ் தஆலா சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய இருபத்தி ரெண்டாவது ஆயத்தில் சொல்கிறான். கடைசியாக இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க. இமாம் குர்துபினா யார் தெரியுமா? அவங்க ஒரு பெரிய இமாம். அவங்க வந்து தஃப்சீர் அறிஞர்களில் மிக பிரபலமான இமாம். அல்லாஹ்வுடைய முழு குர்ஆனுக்கு ரொம்ப ஆழமான தஃப்சீர் எழுதியிருக்கிறாங்க. பழைய இமாம்களில் ஒருத்தவங்க, சரியா? அவங்க எழுதுறாங்க, இந்த திறப்பிற்கும் விசாலத்திற்கும் அளவு ஏதும் இல்லை. உள்ள அல்லாஹ் விசாலமாக்குறான் இஸ்லாமுக்காக யார் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் விசாலமாக்குறான் அப்படின்னா, அல்லாஹ் அந்த விசாலமாக ப்ராடாக்குறதுக்கு அளவு எதுவுமே இல்லையா, அல் அதுக்குன்னு அளவே இல்லை. அல்லாஹ் விசாலமாக திறந்து விட்டுருவான். அந்த உள்ளம் திறக்கப்பட்டு விசாலமாக ஆகுதுன்னா அப்போது அது வந்து அதுக்கு எந்த அளவுமே இல்லை. அதிலிருந்து ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் தன் பங்கை பெற்றுக்கொள்கிறார். அப்படி அல்லாஹ் விசாலப்படுத்திட்டான் இஸ்லாம இஸ்லாமுக்காகனா அதிலிருந்து ஒரு முஃமின் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர் தனக்கான பங்கை எவ்வளவு வேணாலும் எடுத்துக்குவார். இறை தூதர்கள் உயர்ந்த பங்குகளை பெறுவார்கள். அதுலேயும் நபிமார்களா ரசூல்மார்களா இருக்கிறவங்க அல்லாஹ்வோட மிகப்பெரிய பங்கை எடுத்துக்குவாங்க. அதற்கு பின்னர் இறைநேசர்கள், பின்னர் அறிஞர்கள், பின்னர் நம்பிக்கை கொண்ட பாமர மக்கள். அதாவது முதல்ல அதில் கிரேட்ல யார் ஃபர்ஸ்ட்டுன்னு கேட்டால் நபிமார்கள், அதற்கடுத்தது அவுலியாக்கள். அவுலியாக்கள்னா அல்லாஹுவையே வணங்கி அல்லாஹுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடந்த உண்மையான நேசர்கள், அவங்கள தான் இறை நேசர்னு சொல்லுவோம். அது நம்ம யாரை பார்த்தாலும் அவுலியாலாம் நினச்சிட முடியும், அல்லாஹ் தான் அறிஞ்சவன் யார் உண்மையிலே அவுலியாக்கள். ஆனால் அவங்களுடைய நல்ல செயல்கள் மூலமாக, அவங்க தக்வாவோடு இருக்கிறது மூலமாக, அவங்களுடைய ஈமான் உண்மையாக, அக்கீதா உண்மையாக, சரியான அக்கீதாவில் இருக்கிறது மூலமாக அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நேசர்களாக மாறுவாங்க. அவங்கள தான் வலியுல்லா அவுலியான்னு சொல்கிறது. சரியா? ஆனால் இன்னைக்கு மக்கள் என்ன செய்துட்டா, அந்த மாதிரி பழைய காலத்தில் இருந்தவங்க பலருடைய கபர்களில் போய் விழுந்து அங்கே போய் சஜிதா செய்ய, அல்ல அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போய் துவா கேட்க இப்படிலாம் செய்கிறாங்க. அது ஷிர்கு. ஆனால் நல்லோர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. சரியா? அல்லாஹ் அறிந்தவன் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு முழுக்க. சரியா? அவங்கள பற்றி சில சில வரலாறு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க சரியான வரலாறுல நமக்கு வந்து அவங்களுடைய அக்கீதா தௌஹீதுல உண்மையாக இருந்திருந்தாதான் அவங்க உண்மையிலே அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருந்திருக்க முடியும். அவங்க ஷிர்க்குலையும் குஃப்ர்லையும் இருக்கக்கூடியவங்கள வழிகட்ட கொள்கையில் இருந்திருந்தாங்கன்னா, அவங்க சூஃபிகளாகவோ வேற வழிகட்டவர்களாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் அவுலியாவே இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய உண்மையான நேசர்கள் இல்லை. அவங்கள்ட்ட எவ்வளோ குஃப்ர்கள் இருந்திருக்கும். சரியா? அஹ்லு சுன்னா, சுன்னாவுடைய ம பாதையில் இருக்கிறவங்க மட்டும்தான் உண்மையான அவுலியா. அவங்களுக்கு பிறகு, அதாவது நபிமார்களுக்கு அடுத்து அவுலியாக்கள் நல்லோர்கள், அதுக்கடுத்து மூணாவது உலமாக்கள், அஹ்லு சுன்னாவுடைய சரியான கொள்கையிலிருந்து அறிஞர்கள், அடுத்து அதுக்கடுத்து சாதாரண மக்கள் இருக்கிற முஃமின்கள். இப்போ நாமெல்லாம் அந்த மாதிரி தான், சாதாரண மக்கள் தான், நாம பாமர மக்கள் தான். அதில் நம்ம இஸ்லாமை எடுத்துக்கொண்ட முஃமின்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நிராகரிப்பாளர்களை தவிர மற்ற யாரையும் வீணானவர்களாக ஆக்க மாட்டான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் யார் காஃபிரா இஸ்லாமை விட்டுட்டாங்களோ அவங்கள தான் அல்லாஹ் நாசமாக்கிடுவான், வீணாக ஆக்கிடுவான், அவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க. ஆனால் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட தௌஹீதில் இருந்தவங்கள அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படின்ட்டு இங்கே இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. அப்போது இஸ்லாமுக்காக உள்ளத்தை விசாலப்படுத்துறது அப்படின்னா இஸ்லாமை ஏற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறது. அதில் கிரேடு பலருக்கும் மாறும். அதில் வந்து நபிமார்கள் ரொம்ப ஹை கிரேட், அதுக்கடுத்து நல்லோர்கள், நல்லோர்கள் அவுலியாக்கள், சரியா, அதுக்கடுத்து உலமாக்கள், அதுக்கடுத்து சாதாரண மக்கள், இப்படி பலரும் வருவாங்க அப்படின்னு இங்கே இமாம் குர்துபி குறிப்பிடுறத அவங்க தப்சீர்லேருந்து எடுத்து காட்டுறாங்க நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதவுல்லா. அப்போது அல் ஃபத்தாஹ் அப்படின்னு சொன்னால் நியாயமாக தீர்ப்பளிக்கக்கூடியவன். அப்போ அல்லாஹ் தான் உண்மையிலே சரியாக தீர்ப்பளிப்பான். அவனுடைய சட்டங்கள் படி நம்ம நடக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தீர்ப்பு படி தான் அவனுடைய சட்டங்கள் நமக்கு ஷரியத்தில் இருக்குது. அப்போது அல்லாஹ்வுடைய சட்டம்னு ஒன்று இதுதான் ஒரு விஷயம் நமக்கு மார்க்கத்தில் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தீர்ப்பை தான் ஏற்றுக்கணும். அப்புறம் மற்ற மனிதருடைய கொள்கைகள், சிந்தனைகள், தத்துவங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். அல்லாஹ்வுடைய சட்டம் இதுவா, அதை எடுத்துக்கணும். அல்லாஹ்வுடைய நபி சொல்லியிருக்காங்களா, அல்லாஹ்வுடைய நபி வந்து அல்லாஹ் சொன்னதை தான் நமக்கு சொல்லுவாங்க. புரியுதா? அப்போ அவங்க சொன்னதும் அல்லாஹ் சொன்னது தான். அப்போ அதன்படி நடக்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா இதன்படி நடந்தாதான் நாம் நமக்கு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நமக்கு நன்மையாக இருக்கும். இல்லைன்னா நாம் இந்த உலகத்தில் தப்பாக நம்ம நினச்ச மாதிரி இருந்துட்டு நாளைக்கு அல்லாஹ்வோட போய் நிற்கும் போது அல்லாஹ் எனக்கு வந்து சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா? அல்லாஹ் அப்படி தீர்ப்பளிக்க மாட்டான், நியாயமாக தீர்ப்பளிப்பான். இங்கே நல்லவர்களாக இருந்தவங்களுக்கு தான் நாளைக்கு சொர்க்கம். இங்கே பாவிகளாக அநியாயம் பண்ணிக்கிட்டு ஷிர்கு, குஃப்ரு, பிதத்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர மாட்டான். அல்லாஹ்வா மன்னித்தாதான். அது ஷிர்கு குஃப்ரெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் நாளைக்கு மறுமையில். இந்த உலகத்திலே நம்ம மன்னிப்பு கேட்டு தௌபா செய்திடணும். அப்போ நாம் இஸ்லாமை சரியான அறிவோடு பின்பற்றினா நியாயமாக தீர்ப்பளிக்கக்கூடிய அல்லாஹ் நாளைக்கு நமக்கு நிச்சயமாக சொர்க்கம் கொடுப்பான் அப்படிங்கிறது இந்த பேர்லேருந்து நமக்கு தெரியுது. ஓகே, அப்போ அல்லாஹ்வோட துவா செய்யும்போது யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்யணும். அல் ஃபத்தாஹ் அப்படிங்கும்போது ஹா கடைசியில், ஹா இல்லை, அல் ஃபத்தாஹு அப்படி சொல்லக்கூடாது. அல் ஃபத்தாஹ் who who, சரியா? அப்போ நியாயமாக தீர்ப்பளி இந்த பெயரை இன்ஷா அல்லாஹ் நாம் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு படிச்சிட்டோம். அடுத்த நாள் நாளைக்கு அல்லாஹ் நாடினா இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்க போயிற அடுத்த பெயர் என்ன பெயர்? அஸ்ஸமீ, அஸ்ஸமீ ஐன். சரியா? நன்கு செவியுறக்கூடியவன் அப்படின்னு பேர். ஓகே, அவருடைய அர்த்தம் நாளைக்கு அதை பற்றி பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆஹிரு. கடைசியாக சொல்கிறது ரஹ்மானியா முஹம்மது சபான், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். ஓகே, எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.